பாக்கியமான ரமலான் மாதத்தினுடைய இரண்டாம் பத்தை நாம் இருக்கிறோம் நடு பத்து அவுசத்து மகஃபிரா அது உங்களுக்கான மகுபிரத்திற்கான பத்து என்று முகமது ரசூலுல்லாஹி செல்லல்லாஹி செல்லும் சொன்னார்கள் எனவே அல்லாஹினுடைய மன்னிப்பினுடைய இந்த பத்து நாட்கள் துவங்கி இருக்கிறது அதனுடைய முதல் அமலாக பரவான நசிலான தராவீன் போன்ற சுன்னத்தான வணக்கங்களை நிறைவு செய்து விட்டு அமர்ந்திருக்கிறோம் ரபுல் ஆலமின் அல்லாவுக்கு ஆக இன்றைய தினம் நாம் செய்த எல்லா அமல்களையும் எல்லாம் நிறைவாக எல்லாம் கபூல் செய்வானாக நம்முடைய பாவங்களை அல்லாஹ் பொறுத்து கொள்வானாக மன்னிப்பு பெற்ற மகசிறத்து பெற்ற நல்லடியார்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக போதப்பட்ட கலாம் ஷரீஃபினுடைய நிறைவான நல்ல கூலியை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கியது முடிவானாக குரானின்படி வாழ்வதற்கு அல்லா தௌஃபேல் செய்வானாக காலமெல்லாம் குரானுடைய தொடர்பிலே வாழ்வதற்கு அல்லா தௌஃபேஸ் செய்வானாக குரானின் கண்ணியத்தையும் மகத்துவத்தையும் மகோன்மியத்தையும் காலமெல்லாம் பேணி இந்த உமத்தினுடைய சொத்தான அந்த குரானை பாதுகாக்கக்கூடியவர்களாக அல்லா உமே கபூர் செய்வானாக கண்ணிய மிக்க முன்னின் களை ஓதப்பட்ட சுறாவிலே நபியுபா முசா அலி இலாம் அவர்களுக்கு அல்லாஹ் செய்த உபகாரங்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிறார் குரான் முழுக்க முசா நபியை பற்றி பேசாத பேசப்படாத சூறாவை இல்லை என்கின்ற அளவுக்கு நிறைவாக நிரப்பமாக அல்லாஹ் மூசா நபி அலி இஸ்லாம் அவர்களை குறித்து அல்லாஹ் குரானில் பேசுகிறான் பல்வேறு இடங்களில் பல்வேறு செய்திகளை அதிகமாக முசா அலி இஸ்லாம் அவர்களுக்கும் அவர்களுடைய சமுதாயத்தினர்களுக்கும் அல்லாஹ் செய்த உபகாரங்களை உதவிகளை பேருபகாரங்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான் அதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவான் முசாவே நினைச்சு பாருங்க என் நியமத்தை நினைச்சு பாருங்க எப்படியெல்லாம் நீங்க இருந்தீங்க என்னவெல்லாம் நான் செய்து கொடுத்தேன் உங்க சமுதாயத்துக்கு அதை ஞாபகப்படுத்துங்கிற அல்லா உதாரணம் ஐயா

நான் தருகிற நியமத்துகளுக்கு நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருந்தால் அந்த நியாமத்தை நான் அதிகமாக்கி தந்து கொண்டே இருப்பேன் என் நியாமத்தை நீங்கள் மறுப்பவர்களாகவும் மறப்பவர்களாகவும் நீங்கள் இருந்தால் என் வேதனை கடுமையாக இருக்கும் என்பதையும் எச்சரிக்கை செய்வோம் அல்லாஹு தால இந்த வசனத்துல மிக முக்கியமான ஒரு வார்த்தை அல்லாஹ் குறிப்பிடுகிறார் அல்லாஹனுடைய நியாமத்தை அருண வாக்கியத்தை உருள்கொடைகளை நிறைய அனுபவிக்கிறோம் ஆனா இவ்வளவு தூரம் அல்லாவுக்கு ஷுகூர் உள்ளவர்களாக நம்ம இருக்கிறவங்களை யோசிக்கலாம் என் அடியார்கள் ரொம்ப கொஞ்சம் பேர் தான் எனக்கு ரொம்ப நன்றி உள்ளவர்களாக இருக்கிறாங்க வார்த்தை அல்லா சொல்றாங்க என் சக்கரத்து முகாமந்து முகாம் அல்லாஹ் அலீமா அல்லாவுக்கு நீங்க நன்றி உள்ளவர்களாக இருந்தா அல்லாவும் உங்களுக்கு நன்றி உள்ளவராக இருக்கலாம்ங்கிற ஒரு வார்த்தை அல்லா சொல்றான் அப்போ சுக்குருங்கிறது ரொம்ப முக்கியம் அல்லாஹுடைய நியமத்துக்களை அனுபவிக்கிற நாம அந்த நியமத்தை பாதுகாக்கிறதுக்கு அந்த நியமத்தை காலமெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்யணும் சுக்குர் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும் எப்படி இல்லை அல்லாவுடைய நியமத்துக்கு சுக்குர் செய்யலாம் செய்யணும் மார்க்கு சொல்லுது அல்லாஹுடைய சுக்குர்னா என்ன முதல்ல அல்லாவுக்கு எப்படி எப்படி எல்லாம் அல்லாவுக்கு எப்படி எப்படி எல்லாம் நன்றி செலுத்தணும் என்பதை ஒரு ஆணும் சொல்லித்தருது அரீசனை நபிமார்களுடைய வாழ்க்கை வழியாகவும் அல்லாஹுக்கு ஆரம்ப சொல்லணும் முதல்ல அல்லாவுக்கு செய்யற முதல் ஷுரு என்ன தெரியுமா நம்முடைய கடந்த காலத்தை நினைச்சு பாக்கணும் இது ஒரு சுக்ரு பேச ஷுக்ருனுடைய அல்லாவுனுடைய அல்லாஹுக்கு நன்றி செலுத்துறதுனுடைய ஒரு முக்கியமான ஷுக்ரு என்ன தெரியுமா நம்ம வாழ்க்கையில பழைய வாழ்க்கை ஒன்று இருக்கும் இல்லையா அதை கூட இன்னைக்கு நல்லா இருக்கும் அப்ப அதை முதல்ல நினைச்சு பார்த்தா அதுதான் முதல் சுக்குர் நிறைய பேருக்கு பழைய வாழ்க்கையை நினைச்சு பார்க்கறது இல்லை எனவே பிறந்ததுல இருந்தே இப்படியே இருக்கிற மாதிரி இதே வாழ்க்கையை அனுபவிக்கிற மாதிரி இந்த நிலையை இருக்கிற மாதிரி நபிகள் நாயகன் செல்லத்தாலே சொல்ல சொன்னாங்க முதல்ல உங்களுடைய பழைய வாழ்க்கையை நினைச்சு பாருங்க அதெல்லாம் பெரிய சுக்குர் இது நிறைய பேருக்கு நம்ம நினைச்சு பார்க்கறது இல்லை அதற்கு ஒரு ஒரு சத்தாபு ரெடியெல்லாம் அணுகும் திடீர்னு ஒரு பாலைவனத்துக்கிட்ட கடந்து போகும்போது அந்த இடத்துல நின்று அழுதாங்க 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 அவ்வளவு அழுதாங்க ஜனாதிபதி உமரணியெல்லாம் கேட்டாங்க ஏன் இந்த பாறையில இந்த இடத்துல இந்த பாலைவனத்துல நின்று அழுகிறீங்க அப்படி அப்படி என்ன நடந்துருச்சு அப்படின்னு கேட்டாங்க அதுல துமர்பல சத்தா ரெடியெல்லாம் அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா இதே பாலைவனத்தை சில காலங்களுக்கு முன்னால் நான் கடந்து போயிருக்கிறேன் அந்த நேரத்தில் என்னுடைய தந்தை சில ஒட்டகங்களை தந்து மேய்க்க சொல்லுவாரு நான் இந்த பாலைவனத்தில் மேய்ச்சிட்டு போயிருக்கிறேன் மேய்ச்சிட்டு போகும்போது அப்படியே இந்த பாலைவனத்தில் உள்ள ஒரு கல்லில் படுத்து தூங்கிடுவேன் ஒட்டகங்கள்லாம் இங்கேயோ அப்படி போயிடும் என் தந்தை ஷாட்டையை வச்சு என்னை அடித்து சொன்னாரு நீ எல்லாம் ஒட்டகம் மேய்க்க கூட நீங்களா நீ எல்லாம் எங்க உருப்பட போற அப்படின்னு என் தந்தை என்னை துரத்தி விட்டாரு ஒரு ஒட்டகம் மேய்க்க நாய்க்கு இல்லாதவனாக இருந்த என்ன ரபுலாலே நல்லாவு தாழ இன்னைக்கு அமீர் மோமினா அல்லா ஆக்கிட்டான் மோமின்களுக்கு எல்லாம் தலைவராக ஆக்கிட்டான் இந்த உமத்துக்கு தலைவராக அல்லா ஆக்கிட்டான் இருபத்தி ரெண்டு லட்சம் சதுர மயில் ஆட்சி செய்யற அளவுக்கு அல்லா என் கொடுத்துட்டான் இன்னைக்கு நாடுகள் கடந்து உமதான் பேசுறாங்க யார் அந்த உமர் பேசுற அளவுக்கு அல்லா இந்த ஒரு வாழ்க்கை எனக்கு தந்துட்டான்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்க இது அல்லாவுக்கு முதல் இந்த சுக்கு நம்ம செய்வதே கிடையாது பழைய வாழ்க்கையை நினைச்சு பார்த்தா ஒரு கஷ்டம் வரும்போது போது நம்ம பழச நினைச்சா இதை விடவும் மோசமா தானே இருந்த அப்படித்தானே எனக்கு இன்னைக்கு சொந்த வீடு தந்திருக்கிறாங்க சொந்த இடத்தை தந்திருக்கிறாங்க மனைவி சாதிகா தந்திருக்கிறாங்க மக்கள் சாலிகால மக்களா தந்திருக்கிறாங்க இதை பழைய வாழ்க்கையை நினைச்சு பார்க்க சொல்லுது

எல்லாருமே பழகிட்டோம் ஏன் அல்லாஹ் இல்ல என் மனசுல நான் பழைய வாழ்க்கையை நினைச்சு பார்த்தேன் நான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லத்துக்கு பின்னால நின்னு நான் தொழுத காலங்கள் ரசூலுல்லாவோடு எனக்கு இருக்கிற நசீபு ஒரு மூணு வருஷம்தான் தான் கிடைச்சிச்சு அபூஹுரைரா சொன்னா ரசூலுல்லாவோடு எனக்கு மூணு வருஷம் தான் கிடைச்சிச்சு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் ஆயிரத்தி எவ்வளவு பெரிய வரக்க செஞ்சிருக்கிறான் பாருங்க மூணு வருஷம் இருந்துதான் ஐயாயிரத்தி முன்னூறு ஹதீஸ் இந்த உம்மத்துக்கு கொடுத்திருக்கிறார் அபூஹுரைரா தெரியாத ஒரு முஸ்லீம் இருப்பாரா

மாதிரி வருஷம் மாசம் மாதிரி ஒரு வாரம் மாதிரி ஒரு வாரம் ஒரு நாள் மாதிரி அந்த தான் நம்ம போயிட்டு நினைப்போம் இப்போ பார்த்த மாதிரி நடத்த ரொம்ப திடீர்னு சொல்லுவாங்க அந்த ரசிகாவோடு நான் நிற்கும் போது எவ்வளவு வருமா தெரியுமா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா நான் அப்படியே தொழுங்கையில நின்றுட்டு அப்படியே மயங்கு விழுந்துருவேன் நிறைய பேர் எதனால மயங்கு விழுந்தாலும் தெரிய எனக்கு வலிப்பு நோய் இருக்குதுன்னு நினச்சிட்டு என்னுடைய கருத்துல மிதிப்பாங்க என்ன வலிப்பு நோய்க்கு அது ஒரு ட்ரீட்மெண்ட் அது அப்படி மிகிப்பாங்க என்ன ஆனா நிறைய பேர்களுக்கு தெரியாது நான் பல நாட்கள் சாப்பிடாம பசியில தான் மயக்கமாகிட்டேன் சொல்கிறீர்கள் தெரியாது நான் அப்படி இருந்த என்ன அல்லாஹு வாழ்க்கை இன்னைக்கு நான் பஹ்ரைனுடைய கவர்னராக இருக்கிறேன் பஹ்ரைன் நாட்டினுடைய கவர்னராக அபு கலர் அழி பழைய கடந்த காலத்தை நினைச்சு பார்க்கணும் இது ஒரு சுக்குரது கண்டிப்பா அதை நினைச்ச பார்த்தா அல்லாவுக்கு பெரிய அளவு சுகுர் செய்வோம் வாழ்ந்த வாழ்க்கையை நம்ம குறைப்படுத்த மாட்டோம் குறை சொல்ல மாட்டோம் பல நேரங்களில் முன்னாலேயே பார்த்துட்டே போறதுனால எதிர்காலத்தை பத்தியே யோசிச்சுட்டே போறதுனால தான் கடந்த காலத்தில் கடந்து வந்த பாதையில் அல்லாவுக்கு சுகுர் செய்ய மறந்து இருந்தோம் அல்லாவு சுகுர் செய்ய மறந்து விழாவினை சொல்லுவாங்க பல நேரங்கள் அழுத்தே சொல்லுவாங்க இந்த பிலால் இந்த பிலால் ஒரு காலகட்டத்தில் இந்த மக்கா அக்காவோட நடக்க விட மாட்டாங்க செருப்பு போட விட மாட்டாங்க கருப்பணத்தை நீக்கிறோம் அடிமையை என்ன பார்த்தாலே அப்படியே ஒரு நஜீச பார்க்கற மாதிரி விரட்டுவாங்க தெருக்கள்ல நாங்க நடக்க முடியாது அப்படி இருந்த இந்த விழால இன்னைக்கு அவருடைய மேலால காவல்துறால வாங்கி சொல்லுகிற நசீவ அல்லா எனக்கு தந்திருக்கிறான் மசிது நபவிய வாங்கி சொல்ற பாக்கியத்தை தந்திருக்கிறான் காபாவுடைய சாமியை திறக்கிற நசீவ அல்லா எனக்கு கொடுத்திருக்கிறான் பாருங்க நல்ல வேளை அல்லா ஈமானு தன் கையில் வச்சுருந்தா மற்றவங்க கையில் கொடுக்குறா என்ன மாதிரி கணு அந்த ஈமான் கிடைக்குமா அப்படி பாக்குள்ளாய்மா வாழ்க்கையில் கடந்த காலத்தை நினைச்சு பார்க்குறது ஒரு சுக்குரு இது ஒரு சுக்கர் அல்லா உங்க நன்றி செலுத்துறது இன்னொரு ஷுக்குரு இருக்குது என்ன அந்த நேமத்த மறைக்க இது ஒரு சுக்கர் அல்லா ஒரு நேமத்தை தரான்னு வைங்க அதை மறைக்கிறது ஒரு சுக்குரு சில இடங்கள்ல மறைக்கணும் எல்லா இடத்திலையுமே அம்மா தந்த ஞாபகத்தை சொல்லிக்கிட்டே கூட சம்பந்தமே இல்லாத இடத்துல போய் என்ன செய்யக்கூடாது எனக்கு அப்படி வருமானம் வருது எனக்கு இந்த வீடு இருக்குது எனக்கு இந்த நிலம் இருக்குது என் இடம் தான் அது என் பையன் தான் இவரு என் அவரு இப்படி நிறைய பேருக்கு இருக்க ஒரு பெருமையா சொல்லுங்க அவர் சொல்லும் சொன்னாங்க இஸ்லாமியும் ஒரு காரியத்தை நிறைவேற்றணும் நீங்க போயிட்டு இருக்கிறீங்கன்னா எவ்வளவு தூரம் மறைச்சு வைக்கிறீங்களோ அவ்வளவு தூரம் அந்த காரியம் சக்சஸ் ஆகும் ஒரு காரியத்தை நம்ம முடிவு பண்ணிட்டேன்னு வைங்க சிலாரசிலத்தினுடைய அழகான வார்த்தை வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல் அந்த விஷயத்தை உடைச்சிடக்கூடாது ஒரு விஷயத்தை தேவைப்படும் போது சொல்றது தப்பு கிடையாது தேவையே இல்லாம பெருமைக்காக பாட்டுக்காக எந்த காரணமும் இல்லாம சும்மா சொல்லிட்டு இருக்கிறேன் சொல்லக்கூடாது அல்லா தரக்கூடிய நேமத்தை மறைக்க மறைச்சாத்தான் அது ஒரு சுப்பு

உடனே என்ன சொன்னாங்க தெரியுமா யாக்கும் நபி அந்த கனவுக்கு விளக்கம் புரிஞ்சுட்டாங்க பதினோரு நட்சத்திரங்கிறது கூட பிறந்த பதினோரு சகோதரர்கள் சூரியன் சந்திரங்கிறது சூரியன்கிறது நான் சந்திரன்கிறது அவங்க அம்மா எனவே தாய் தந்தை சகோதரர்களை விட யூசுப் நபியை உயர்வான இடத்துக்கு அல்லா கொண்டு போக கனவு கனவுடைய விளக்கம் இதை விளங்கின உடனே உடனே என்ன சொன்னாங்க தெரியுமா அல்லாய சுத்திக்க உன் சகோதரர்கள்ட்ட இந்த கனவு நீ சொல்லிடாதமான்னு சொன்ன நீ சொல்லிடக்கூடாது

கண்கிருச்சு அவ்வளோ ஆபத்தான கெட்டவர்களுடைய பார்வை பொறாமை அதுக்காகவே இறக்கப்பட்டதுதான் அழகான குழந்தைகளை பார்த்தா உஸ்மான் உஸ்மான அழகா இருக்குதுன்னு சொல்லிட்டு உடனே என்ன செய்வாங்க ஒரு கருப்பு கலந்த ஒரு புள்ளி அதனுடைய கண்ணத்துல வச்சுருவாங்க இன்னைக்கு பிள்ளைகளுக்கு வைக்கிறாங்க பாருங்க செய்வாங்க என்ன பிள்ளைகளுக்கு கண்ணு வேகமாகும் அழகுல கண்டு விடும் அறிவுளை கண்டு விடும் பொருளாதாரத்தில்

தேவைப்படுகிற பொழுது சில நேரங்கள்ல அல்லாமத்தை சொன்ன சந்தோஷப்படுவோம் அது சுக்கூர் சில இடங்களில் சில இடங்கள்ல வாமத்தை உங்கள் ரூபனுடைய நியாமத்தை தேவைப்பட்ட சொல்லுங்க மேடம்லாம் சொல்லுங்க எப்படி சொல்லணும் யாருக்கு சொல்லணும் எந்த இடத்துல பொறாம வராதோ யார் பொறாமைப்பட மாட்டாரோ சாபாக்கெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க என்ன பேசுறாங்க ஒரு சகாபி சொன்னாரு ஆதம் நபி தெரியுமா ஆதம் நபி இஸ்தபா உள்ளா சஹி உள்ளா படைச்ச ஆதம் நபிய ஒருத்தர் சொன்னாரு மூசா நபி பத்தி தெரியுமா மூசா நபியோட அம்மா பேசுனா ஒருத்தர் சொன்னார் ஈசா நபி தெரியுமா ஒரு ரூ உள்ளா அல்லாவுடைய ரூகு இப்படியே நபிமார்களை பத்தி இந்த சகாபாக்கள் பேசிட்டு இருக்கிறாங்க செல்ல ஆசை உள்ள வந்தாங்க என்ன பேசிட்டு இருக்கிறீங்க யார சொல்லலாம் இப்படி இப்படி பேசிட்டு இருக்கிறோம் ஆதம் சஹி உள்ளான்னு நாங்க மூசா கவி சொன்னாங்க ஈசா ரூ சொன்னாங்க

நிறைவாக அல்லாஹ் ஒரு ஷுக்ரு ஒன்னு இருக்குது அல்ஹங்குரு அரசு ஷுக்குரு பெரிய ஷுக்குரு எதுன்னா அல்ஹம்துல்லான்னு ஆசர் தான் அலஹம்துரில்லா பெரிய ஷுக்குர் உலகத்துலயே ரொம்ப பெருசு அல்லாஹ் கொடுத்தது தருசு நபி ரொம்ப சட்டமா கொடுத்தது எல்லா யாருக்கு ஒரு மூமினுக்கு ஒரு நூ ஒரு மூமினுக்கு அல்லாஹ் கொடுத்ததே கிடையாது ஒரு மூமினுக்கு இருக்கு உலகத்துல உள்ள எல்லாத்தையும் எடுங்க ஆதமலை சராத்துல இருந்து தியாமக்க வரைக்கும் அல்லாஹ்

எத்தனையோ மொமினான மக்களை விட எங்களை அல்லா சிறப்பாக்கு நானே அந்த அல்லாஹ் இது ஒரு கஷ்டமான வார்த்தையா இது அல்லாஹ் என்ன சொன்னா ரொம்ப பிடிக்கும் எத்தனையோ பேர்களை விட அல்லா எத்தனையோ மொமிகளை கூட என்ன நல்லா வச்சிருக்கிறானே அது அம்பு இல்லை என்ன சிறப்பாக்கி வச்சிருக்கிறானே ஒரு நோயாளியை பார்த்தா சொல்லுங்க ஒரு நோயாளியை பார்த்தா சொல்லுங்க என்ன அவரை விட என்ன நல்லபடி அவனுக்கு தெரியிற மாதிரி இல்லை மனசுக்குள்ள சொல்லுங்க தெரியல

ஒரு வெற்றி கிடைச்சிருச்சு தவறுமுறை கிடைச்சிருச்சுன்னா உடனே அந்த சஜிதா விழுந்துருவாங்க சஜிதா ஒரு சுக்குர் சஜிதா எனவே இன் சக்கரத்தில் அசீதன் எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம சுக்குர் அதிகப்படுத்துகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ அல்லாஹ் அந்த ஞானத்தை நம்மள்கிட்ட தக்க வைப்பான் பாதுகாப்பான் அந்த சுக்குருக்கான நன்றியாக இன்னும் அதிகப்படுத்தி தருவான் ஆசிரத ஆவான அலகம்பல் இல்லாத ரெம்பில்லாலுமே அல்லாஹ் நம்ம தக்கப்பல் மின்னா சலாத்தனா ஒரு செய்யாமனா ஒரு செய்யாமனா ஒரு உக்குவானா ஒரு சுஜூதானா ஒரு தவறுவானா ஒரு தகஸ்வானா وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبوة.